ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம். நன்றே செய்து வாழ்வோம், நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சைராம். என் உயிரின் உயிரானவர்களே, வாழ்க்கையில் நாம் எதை தேடுறோமோ அது நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். சிலர் வாழ்க்கையில் வெற்றிகரமான மனிதர்களாக இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களோட தேடுதல் அனைத்தும் வெற்றியை பற்றியே இருக்கும். சில பேரோட வாழ்க்கை ரொம்ப பலமானவர்களாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்கன்னா அவங்க பலத்தை சிந்திக்கக்கூடிய மனிதர்களாகவே இருப்பாங்க. சில பேரோட வாழ்க்கை அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி நகர்வுகள் இருக்குது, முன்னேற்றங்கள் இருக்குதுன்னா அவங்க அந்த முன்னேற்றத்தை பற்றி மட்டும் யோசிப்பாங்க, செய்வாங்க. அதை தாண்டி எதையும் யோசிக்க மாட்டாங்க. இதை எல்லாத்தையும் தாண்டி சில பேருக்கு வாழ்க்கையில் அமைதியும் சாந்தமும் நிம்மதியும் தான் வாழக்கூடிய வாழ்க்கை இப்பேற்பட்ட வாழ்க்கையா அப்படின்னு பூரிப்ப நிலையை அடையிறாங்க இல்லையா, அவங்களுடைய எண்ணங்கள் எப்படி இருக்குன்னா கடவுள் சம்பந்தப்பட்ட சிந்தனைகள் கொண்ட எண்ணங்களாகவே இருக்கும். ஃபஸ்ட்டு மூணு பேர் கடவுள் சம்பந்தப்பட்டவங்களா இல்லையா எனக்கு தெரியாது. ஆனால் நாலாவதாக சொன்ன பாருங்க, அவங்க கடவுள் சம்பந்தப்பட்ட மனிதர்கள், கடவுளால் படைக்கப்பட்ட கடவுளோட குணத்தை, கடவுளோட பலத்தை, கடவுளை பற்றி தெரிந்தவர்கள் அந்த நாலாவதாக இருக்கக்கூடிய மனிதர்கள். அத்தனை படைப்பு கடவுளோட படைப்பு தான், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அந்த நாலாவது மனிதர்களை பற்றி தான் நாம் இன்னைக்கு பேச போகிறோம். ஆக்சுவலி அன்பே சாயில ஒரு சாய்ராம் வந்து ரொம்ப பிரச்சனைகளோட ரொம்ப இன்டெப்த், அதாவது வாழ்க்கை முடிஞ்சிடுச்சு அப்படின்னு ஒரு முடிவு பண்ண நேரத்தில் சட்டுன்னு அவங்க மனசில் பலவிதமான கருத்துக்கள், பலவிதமான எண்ணங்கள், பலவிதமான சிந்தனைகள் அத்தனையும் ஒன்றா சேர்ந்து சரி வாழ்க்கை முடிஞ்சிடுச்சு அப்படின்னு நம்ம முடிவு பண்ணியாச்சு, அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துடுச்சு.
சரி, நல்லதாக முடிஞ்சிட்டு போகுது, நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் நம்ம செயல்படலாமே அப்படின்னு யோசிக்கும் போது நம்ம அன்பே சாய் ஆடியோவை கேட்டு ஒவ்வொரு விஷயங்களும் வாழ்க்கையில் செயல்படுத்தி முடிஞ்சு போன வாழ்க்கையில் இன்றைக்கி சாயப்பா விளக்கேற்றி வச்சுருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வாழ்க்கையில் எந்த மாதிரியான ஒரு சந்தோஷம் கிடைச்சிருக்குதுன்னா, அவங்க தினமும் சாயப்பா முன்னாடி அழுதுகிட்டு இருக்காங்களா? என் வாழ்க்கை நான் முடிஞ்சு போயிடுச்சுன்னு நினச்சேன், என்னை எல்லா சாமியும் கைவிட்டாங்க, எல்லா மனிதர்களும் கைவிட்டாங்க, என்னோட படிப்பும் என்னை கைவிட்டுச்சு, என்னோட குழந்தைகளும் என்னை கைவிட்டாங்க, என்னோட புருஷனும் கைவிட்டாங்க, பெற்றவங்களும் கைவிட்டாங்க. ஆனால் இன்னைக்கு என் வாழ்க்கையில் இப்படிப்பட்ட ஒரு வெளிச்சம், இப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கை எனக்கு கிடைச்சிருக்குதுன்னா அது என்னால் நம்பவே முடியல சாயன்னா. இப்போ கூட நான் நினைக்கிறேன் இது கனவாக தான் இருந்துருமோன்னு பயமாக வேற இருக்குது. அதாவது அவங்க நினைவாக வாழக்கூடிய வாழ்க்கையை இன்னும் நம்ப நம்ப நம்பலை அவங்க. ஏன்னா பிரச்சனைகள் வந்து அதிகரித்த நேரம், அந்த பிரச்சனைகளை தன்னால் காப் தன்னை யாராலையும் காப்பாற்ற முடியாது அப்படின்னு உணர்ந்த ஒரு தருணம். அந்த தருணத்தின் படி அவங்க வாழ்க்கை முடிஞ்சிருக்குதுன்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஆனால் மறுபடியும் வாழ்க்கையை சாயப்பா வந்து கொடுத்து இன்றைக்கி ரொம்ப சந்தோஷமாக ரொம்ப சிறப்பாக தன்னன் தனியான ஒரு பெண்மணியாக இன்றைக்கி நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன் சாயனா. இது மாதிரி நிறைய பெண்கள் கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்காக நான் பிரார்த்தனைகள் செய்கிறேன் அப்படின்னும் போது எவ்வளோ பெரிய ஒரு மிராக்கிள் சாயப்பா வந்து ரெண்டாவது பெண்ணுக்கு, முதல் பெண்ணு நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், இது ரெண்டாவது பெண். இதெல்லாம் நம்ம யோசித்து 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 பார்க்கும்போது ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க. சாயப்பா கிட்ட வந்ததுக்கப்புறம் உங்களோட நெகட்டிவிட்டி ஏன் இன்னமும் ஒழிக்காமல் வச்சுருக்கீங்க? நெகட்டிவிட்டின்றது ஒன்றே ஒன்று தான், உங்கள் வாழ்க்கையில் முடியாதுன்றது தான் நெகட்டிவிட்டி. எதிர்மறை எண்ணங்கள், எதிர்மறை எண்ணங்களால் நீங்கள் ஆளப்படுகிறீர்கள். அப்போ இந்த மாதிரியான விஷயத்தால் மட்டும்தான் நாம் ஒரு உயர்வு நிலைக்கு போகாமல் அதே இடத்துல தாழ்ந்த நிலையில் இருந்துக்கிட்டே இருக்கோம். தாழ்ந்த நிலையில் இருப்பது பெரிய ஆபத்து. ஒரு மேடான பகுதிக்கு நம்ம வந்தாதான் சேஃப். கீழே இருந்தோம் அப்படின்னா இன்னைக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்றதுக்காக இது சரியான இடம் நம்ம நினைக்காதீங்க. நாளைக்கு இந்த தாழ்ந்த இடத்தை நோக்கி எது வேணாலும் தாக்குதல் நடத்தலாம். அப்போ அந்த நிலை வரக்கூடாது அப்படின்னா ஒரு உயர்ந்த நிலைக்கு நாம் நம்மளை அழைச்சிட்டு போகணும். உங்களுக்குள்ள ஒருத்தன் இருக்கான் பாருங்க, அவனை தூங்கிட்டு இருக்கான் அவன்.
அவனை எல்லாம் என்ன பண்ணுறோம், நீ எதுக்கும் புண்ணியம் இல்லாதவன், வாழ்க்கை முடிஞ்சிடுச்சுன்னு சொல்லி சொல்லி அவன் எதுலேயும் ஒரு நாட்டம் இல்லாத மனுஷனாக கடைசி வரைக்கும் வாழ்ந்துடலான்னு நினச்சிட்டான். அதனால் உங்களோட சுறுசுறுப்பு, உங்களோட சிந்தனைகள் அவன் மைண்டுக்குள்ளே போகவே இல்லை. அவனை நீங்கள் தட்டி எழுப்பணும். அவன் கும்பகர்ண மாதிரி ஆயிட்டான் அவன். நம்ம வீட்டில் பாருங்க, கிட்டத்தட்ட வந்து நம்ம அப்பா அம்மாவுக்கு ரெண்டு பசங்க மூணு பசங்க நம்ம இருப்போம். இதில் வந்து ஒருத்தன் கற்பூர புத்தியாக இருப்பான், ஒருத்தன் டியூப்லைட்டாக இருப்பான். கற்பூர புத்தி எப்பயும் கற்பூர புத்தியாகவே இருப்பான். அந்த டியூப்லைட்டு கற்பூர புத்தி தான். ஏன்னா அவனை எதுக்கும் லாய்க்கில்லாதவன்னு சொன்னதால் அவன் ஒரு விஷயத்த முடிவு பண்ணிட்டான், இனி நம்ம வாழ்க்கையில் எதையுமே செய்ய முடியாது, எதை செஞ்சாலும் நமக்கு குறைய தான் சொல்லுவாங்க, அதனால் நான் எதுக்கு செய்யணும், சாப்பிட்டோமா தூங்கினோமா வம்பு பேச்சு பேசணுமா ஊரை சுற்றினோமா, இதோட நம்ம வாழ்க்கையை முடிச்சுக்கலாம் அப்படின்னு அவன் நினைப்பான். ஏன்னா தொடர்ந்து அவனுக்கு வந்து அந்த விஷயத்த சொன்னதால் அவனால் சிறப்பாக செயல்பட முடியல. இப்போ உங்களை நோக்கி ஒரு பத்து பேர் இருபது பேர் சொல்கிறாங்க, நீ எதுக்கும் உதவாக்கிற, நீ வாழ்க்கையில் ஜெயிக்க மாட்ட, நீ வந்து ஒரு தரித்திரம், நீ அதிர்ஷ்டம் இல்லாதவ, நீ ரொம்ப திமிரு கொழுப்பெடுத்தவ, இப்படி இது மாதிரியான விஷயங்களை அடுக்கி வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நம்மளால் எந்த ஒரு விஷயத்தையும் சிறப்பாக செய்ய முடியும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? ஏன்னா நிச்சயமாக செய்ய முடியாது. ஏன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு பேட் வைப்ரேஷன் நம்மளை சுற்றியோ ஒரு விஷயங்கள் இங்கே நடக்குது. அதனுடைய விளைவு தான் நம்மளால் எதுவுமே செய்ய முடியல. இதெல்லாம் வெளிப்படையாக நடக்கக்கூடிய விஷயங்கள். அப்போ பத்து பேர் பதினஞ்சு பேர் நம்மளை வந்து வார்த்தைகளால் எதிர்த்தாக்குதல் நடத்தும் போது அது உண்மைதான் அப்படின்னு நம்ம நினச்சி நாம் எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய முடியாமல் போகிறோம். இது உண்மை. இப்போ வெளியில் இருக்கிறவங்க வாயை அடைச்சிடலாம். ஆனால் இதையெல்லாம் உங்களுக்குள்ளே ஒருத்தன் கேட்டுட்டு தூங்கிட்டு இருக்கான் பாருங்க, அது உங்கள் மூளையாக வச்சுக்கலாம், உங்கள் மனசாக வச்சுக்கலாம். ஆக மொத்தம் ரெண்டில் ஒருத்தன், அவன் மனசுக்காரனாக இருக்கலாம், இல்லை மூளைக்காரனாக இருக்கலாம், அது எவனோ ஒருத்தன். ஏன்னா சில பேருக்கு மூளையும் சரியில்லை, சில பேருக்கு மனசு சரியில்லை, சில பேருக்கு ரெண்டுமே சரியில்லை. அந்த லெவலில் வச்சுப்போம். அப்போது நம்ம மனசுக்குள்ளே இவங்க எல்லாம் சொல்கிறத நம்ம உண்மைன்னு நம்பி நமக்குள்ளேயே நம்ம வந்து பழகிட்டோம். அதனால தான் எப்போ பார்த்தாலும் முடியாது அப்படின்னு நம்ம சொல்கிறோம், எப்போ பார்த்தாலும் வறுமைன்னு சொல்கிறோம், எப்போ பார்த்தாலும் நோயின்னு சொல்கிறோம். ஸோ என்னென்னலாம் நம்ம சொல்லிட்டு இருக்கோம் பாருங்களேன். அப்போ நம்ம எதை நோக்கி போகிறோம் அப்படின்னா ஒரு வறுமையை நோக்கியும் ஒரு நோயை நோக்கியும் ஒரு சுத்தம் இல்லாத இடத்த நோக்கியும் நோக்கியும் ஒரு வெற்றி இல்லாத இடத்த நோக்கியும், ஒரு வெற்றிடத்தை நோக்கியும் தான் நம்மளோட பயணங்கள் போகுது. ஏன்னா நம்ம தேடுதல்கள் அப்பேற்பட்டது. அப்போ என்னென்ன தேடணும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா ஒன்றே ஒன்று தான் தேடணும். வாழ்க்கையில் என்னப்பா எனக்கு தேவை? ஒரு மனுஷனுக்கு என்ன தேவை? உங்களுக்கு என்ன தேவை? கமெண்டில் கமெண்ட் பண்ணீங்களா? உங்களுக்கு வாழ்க்கையில் என்ன தேவை? அப்போ நீங்கள் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. அப்போ நீங்கள் உங்கள் பயணம் அதை மட்டும்தானே இருக்கணும். அப்போ ஏன் உங்கள் பயணம் அது இல்லாமல் எதிர்மறை எண்ணங்களை ஏன் உருவாக்குது? நோய் இல்லாமல் வாழணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. அப்போ ஏன் நோய் சேர்வதற்கு உண்டான வழிகளை செய்கிறீங்க? சரியாக தூங்கலைன்னாலும் நோய் இல்லாத தனம்தான். நிறைய சாப்பிட்றதோ நோயை வர வைக்கிற தனம்தான். இது எல்லாமே நம்ம என்ன பண்ணுறோம், ஆரோக்கியமான இடத்துக்கு போகணும்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் நோய்களை தேடி தான் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ நினைக்கிறது ஒன்று, செய்கிறது ஒன்று. வாழ்க்கையில் உருப்படாமல் இருக்கிறதுக்கு காரணம் இது ஒன்றே ஒன்று தான். அப்போ எனக்கு என்ன தேவை இருக்குது, எனக்கு என்ன தேவை? நான் அடிக்கடி கேட்பேன், எனக்கு என்ன வேணும்? சந்தோஷம் வேணும். சந்தோஷத்துக்கு நீ என்ன பண்ணணும்? உனக்கு எந்த மாதிரியான சந்தோஷம் வேணும்? அந்த சந்தோஷம் எது கடவுளுக்கு பிடிச்சமானதாக இருக்குது? அதாவது அது நியாயமானதா? அது மற்றவங்களுக்கு பாதிப்பை இல்லாமல் இருக்குதா? உங்கள் சந்தோஷம் சுயநலத்திலையும் பொதுநலமும் கலந்து இருக்கணும். அதுதான் கடவுள் ஏற்றுக்கக்கூடிய விருப்பம். உங்களோட சந்தோஷம் மற்றவங்களுக்கு அழிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அது மூலமாக உங்களுக்கு பாவங்கள் பொறுக்குது, கர்மாக்கள் சேருது. அப்புறம் சந்தோஷம்க்கு ஏன் கிடைக்குதுன்னா உங்கள் பூர்வ ஜென்மத்தில் நீங்கள் செஞ்ச புண்ணியத்தின் அடிப்படையில் உங்களுக்கு சந்தோஷம் இங்கே நடக்குது. அந்த கர்மா முடிஞ்சதுக்கப்புறம் இந்த பாவ கர்மா ஸ்டார்ட் ஆகிடும். அப்போ எல்லா விஷயத்தையும் நம்ம உறுதிப்படுத்தி தானே நம்ம முடிவு பண்ணணும். அப்போ இது எல்லாமே நாம் யோசித்து பார்த்து அதுக்கப்புறமா நம்ம வாழ்க்கையில் என்ன தேவை, அந்த தேவைகள் அடிப்படையில் உன்னோட எண்ணத்தை வையே, அதில் கவனத்தை வையே, அதே சிந்தி. இதுக்கு தேவையான அத்தனை முயற்சிகளையும் அதை பெறுவதற்கு உண்டான வழிகள் என்னென்ன இருக்குதுன்னு பாரு. அவசரப்படாத. யாராவது ஏதாவது சொன்னாங்கன்னா அதில் வந்து ஏற்றுக்காத. உன்னை வந்து பல பேர் முட்டாளாக்க ட்ரை பண்ணுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஏதாவது ஒன்று சொல்லணும் அப்படின்ற ஒரு கான்செப்டில் பேசுவாங்க.
எதுவுமே உண்மையும் இல்லை, எதுவும் பொய்யும் இல்லை. எல்லாமே நடுநிலைமையோட நம்ம யோசிக்கணும். அவங்க சொல்கிறதுல உண்மை இருக்கா, இல்லை பொய் இருக்கா, இல்லை உண்மை தெரியாமல் பேசுகிறாங்களா, இல்லை அறியாமையின் காரணமாக பேசுகிறாங்களா, இதை எல்லாத்தையும் யோசித்து பார்த்து நீங்கள் முடிவெடுக்கணும். சில பேர் சொல்லுவாங்க, ஏன் ட்ரை பண்ணுற, விட்டுடு, உனக்கு தான் வரல இல்லை, அதை ஏன் ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்க, இவ்வளோ நாள் நீ ட்ரை பண்ண, உனக்கு எதாவது கிடைச்சிதா, இவ்வளோ நாள் நீ சாயப்பாவை கும்பிட்ட, உனக்கு எதாவது நடந்தது நடந்ததுக்கு நடந்திருக்கா, வேண்டாம் விட்டுடு. இது நிறைய பேர் சொல்லுவாங்க. எக்கச்சக்கமான மனிதர்கள் சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. யாராவது அப்படி சொன்னாங்கன்னா கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க, ஏன் நீ இவரையே கும்பிட்டுட்டு இருக்க, நம்ம சாமியை கும்பிடலாம் இல்லை. நீங்கள் திருப்பி கேளுங்க, சரி நம்ம சாமியை கும்பிட்றதால உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வந்தது இல்லையான்னு கேளுங்க. உங்களுக்கு உடம்புல நோய் வந்தது இல்லையா, வறுமை வந்தது இல்லையா, வேறு எந்த விதமான பிரச்சனைகளும் பிறந்ததுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் வரலைன்னு நீங்கள் சொல்லுங்கள், நான் சாமியை உங்கள் சாமியை கும்பிட்றேன். இல்லைன்னா உங்கள் வேலையை பாருங்கள், நான் என் வேலையை பார்க்குறேன். ரைட்? ஏன்னா இப்படி சொல்லுவாங்க. உங்கள் மனசை திசை திருப்ப சில தீய சக்திகள் உங்களுக்கு யாரு சொன்னால் நீங்கள் கேட்பீங்களோ அவர்கள் மூலமாக சொல்ல வைப்பது தான் அதனோட பணி. என்கிட்ட ஒரு சாய்ராம் சொன்னாங்க, ஆனால் நான் ரொம்ப தெளிவாக இருந்தேன், கரெக்டாக புத்தியை கரெக்டாக வச்சுருந்தேன், மனசும் கரெக்ட் பண்ணியாக வச்சுருந்தேன். தொடர்ந்து அன்பே சாய் ஆடியோவை நான் கேட்டுக்கிட்டு கவனிச்சுக்கிட்டு நான் பாட்டுக்கும் என்னோடய பிரச்சனைகள் ஓரளவுக்கு தீர்ந்ததே தவிர முழுக்க தீரல. அப்போ தான் ஒருத்தவங்க ஊர்லேருந்து வந்தாங்க. வந்துட்டு பூஜை ரூமில் போயிட்டு சாய்பாபாவோட ஃபோட்டோஸ் எல்லாம் படத்தெல்லாம் பார்த்துட்டு, என்னம்மா நம்ம சாமியை காணோம், எல்லாம் சாய்பாபாவாக அடிக்க வச்சிருக்க அப்படின்னாங்க. நான் சொன்னேன், இல்லைம்மா நான் வந்து இவரை தான் அதிகமாக கும்பிடுறேன் அப்படின்னு. இல்லைம்மா அவரெல்லாம் நீ கும்பிடக்கூடாது, அவரெல்லாம் வந்து நம்ம கஷ்டங்கள்லாம் தெரியாது, நமக்குன்னு இருக்கிற சாமியை தான் நாம் கும்பிடணும். பாபாவை கும்பிட்றவங்களுக்குன்னு தனிப்பட்ட ஆட்கள் இருப்பாங்க, அவங்க கும்பிடட்டும், அதனால் இதெல்லாம் வேண்டாம், உன் பிரச்சனைகள் ஏதாவது தீர்ந்துருக்கா அப்படின்னு கேட்டாங்களா. இவங்க என்ன சொல்லியிருக்காங்க, பிரச்சனைகள் தீரல ஆனால் நிம்மதியாக இருக்கு அப்படின்னு. அதெல்லாம் ஒன்றும் இல்லாமல் பிரச்சனைகள் தீரல இல்லை, அப்புறம் எப்படி நீ நிம்மதியாக இருக்க முடியும்? பாரு, இன்றைக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்குது, அன்றைக்கி அவ்வளோ பிரச்சனை இருக்குது, நீ தொடர்ந்து இப்படி பண்ணாத, இப்படி பண்ண பண்ண உனக்கு பிரச்சனைகள் அதிகரிக்க தான் செய்யும், பிரச்சனைகள் தீராது அப்படின்னு சொன்னாங்களா. அதுக்கப்புறம் இவங்க வந்து அன்பே சாயோடைய கேட்டிருக்காங்க, யாரும்மா அது பேசுறது அப்படின்றதுக்கு இது மாதிரி சாயப்பா பற்றி பேசுவாங்க இவங்க. இல்லைம்மா அதெல்லாம் கேட்காத, அவங்கெல்லாம் மனசை வந்து ஏதாவது வந்து சொல்லி மனசை வந்து மாற்றிடுவாங்க, நம்ம சாமியை நம்ம கும்பிடுவோம் அப்படின்னாங்களா. இவங்களுக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, சொன்னவங்க ரொம்ப நம்பிக்கைக்குரியவர்கள், ரொம்ப பெரியவங்க. சரி இவங்க கரெக்டாக தான் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி இவங்க வந்து அன்பே சாய் ஆடியோவை கேட்கறது இல்லை. ரெண்டாவது சாய்பாபாவோட சிலையையும் எல்லாத்தையும் ஓரம் கட்டி வச்சுட்டு மற்ற சாமி படத்தெல்லாம் வச்சாங்களா. பிரச்சனைகள் அளவுக்கு மீறி இன்னைக்கு கழுத்தை நெருக்கிற அளவுக்கு வந்திருக்குதுன்னு கண்ணீர் விட்டாங்க. ஏன்னா இப்போ அவங்க வராமல் இருந்திருந்தா இந்த பிரச்சனை இந்த பிரச்சனை தீர்ந்திருக்கலாம். இல்லை இந்த பிரச்சனை இருந்தும் அவங்களுக்கு வாழ்க்கையில் அடுத்த அடுத்த விஷயங்கள் நடந்திருக்கலாம். ஆனால் எனக்கு என்ன ஆச்சு, இதுதான் நடக்கும். ஸோ அவங்களுக்கு அறியாமல் சொல்கிறாங்க. ஏன்னா இப்போ அவங்களுக்கும் அன்பே சாய்க்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. அவங்க நம்ம யாரையும் பகையாக நினைக்கல, அவங்களும் நம்மளை பகையாக நினைக்கல, நம்மளும் அவங்கள பகையாக நினைக்கல. ஸோ சொல்ல வேண்டியவங்க சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. உண்மை இருக்கா? இப்போ நம்ம சொல்கிறோம், இல்லைம்மா நீங்கள் வந்து இது மாதிரி அந்த பூஜை பண்ணணும், ஒரு பத்தாயிரத்தி ஒரு ரூபாய் என்னோடய அக்கௌண்ட்டுக்கு அனுப்பி வைங்க, நான் வந்து சில தகுடு கொடுக்குறேன், சில விபூதி கொடுக்குறேன், சில குங்குமம் கொடுக்குறேன், எலுமிச்சம்பழம் நான் வந்து மந்திரிச்சு நான் கொடுக்குறேன் அப்படின்னு நம்ம சொன்னால் அது தப்பு. அது வந்து ரொம்ப தப்பு. அது கடவுளே கண்ணை குத்திடும். கடவுள் கண்ணை மட்டும் குத்தாது, வாயவே பிடுங்கிடும். இந்த வாயில வச்சு நீ பேசுனது போதும் அப்படின்னு சொல்லி என்னைக்காவது ஒரு நாள் சரி பண்ணி வச்சிடும். நாம் என்ன சொல்கிறோம், உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய விஷயத்தை வெளியில் எடுக்கிறோம். மூட நம்பிக்கைக்கு எதிராக இருக்கோம். அதே மாதிரி சாமி இருக்குதுன்றதையும் நாம் நம்புகிறோம். ஸோ மூட நம்பிக்கையை நம்பல, ம சில சாமின்னு சொல்லிக்கிற சாமியார்களை நம்பல, இந்த பரிகார பூஜை இது எதுவுமே நம்ம நம்பல. நாம் என்ன நம்புகிறோம் அப்படின்னா, நம்மளால் வாழ முடியும், வாழ வைப்பார் கடவுளுன்றதை நம்ம நம்புகிறோம். அதுக்கு தகுந்த வழிகள் என்னென்ன இருக்குதோ அதை தான் நம்ம இங்கே பேசிகிட்டு இருக்கோம் அன்பே சாயில. அப்போ அந்த உண்மை உங்களுக்கு தெரிஞ்சால் போதும், மற்றவங்களுக்கு புரிய வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. புரிய வைக்க முயற்சி பண்ணாதீங்க. ஒரு மனுஷனை மாற்றுறதுக்கு உண்டான வழிகள் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்குது. அது நடக்கலைன்னா கடவுள்கிட்ட ஒப்படைச்சிட்டு உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள். எல்லாரும் உங்களை மாதிரி மாறணும், எல்லாரும் உங்களை மாதிரி இந்த மாதிரியான வார்த்தைகள் கேட்கணும் அப்படின்னு நம்புறது இங்கே நமக்கு நாம தோல்வியை சந்திச்சுக்கிற மாதிரி. ஏன்னா இந்த மாதிரியான மன உளைச்சல்களுக்கு நீங்கள் ஆளாக நேரிடுறதாலேயே மற்றவங்களால தான் கடைசியில் எந்த சாமியை கும்பிட்றதுன்னு தெரியாத அளவுக்கு போகும். என்னோடய வாழ்க்கையில் இக்கட்டான நிலையில் எல்லாரும் ஒரு ஒரு சாமியை சொன்னாங்க. சில பேர் ஜீசஸ் கும்பிடுனாங்க, சில பேர் பேங்க்கில் வந்து கேஷ் டெபாசிட் பண்ணுறதுக்கு போகிறேன், ஐசிஐசிஐ பேங்க்கு. அப்போ வந்து ஒருத்தர் வந்து ஹிந்துஸ் தான் அவர். அவர் வந்து முஸ்லீமாக கன்வெர்ட் ஆகிட்டாங்க. அவர் எப்படிங்க இருக்கீங்கன்னு ஒரு வார்த்தை தான் கேட்டேன். உடனே வந்து நான் நல்லா இருக்கேங்க, நீங்கள் எப்படி இருக்கீங்க? நான் வந்து இப்போ வந்து இந்த சாமியை கும்பிட்றேன், அல்லாவை கும்பிட்றேன், நான் வந்து எனக்கு நல்லா செய்கிறாங்க, கடவுள் வந்து அல்லா தான் கடவுள், வேறு யாருமே இல்லை, இந்த உண்மையே எனக்கு இப்போ தான் தெரிஞ்சுது, எனக்கு புரிஞ்சுது அப்படி இப்படின்னு சொல்லி இஷ்டத்துக்கு பேசிகிட்டு இருந்தாங்க. ரெண்டு மணி நேரம் பேசினாங்க. சரி, நம்ம வந்துக்கு என்னென்னா நமக்கு பிரச்சனை தீரணும். பிரச்சனை தீர்வதற்கு என்ன கடவுளோ அந்த கடவுளை கும்பிடணும், அவ்வளோதான். அப்புறம் ஜீசஸ் கும்பிட்டு, அல்லாவை கும்பிட்டு, அதுக்கப்புறம் நம்ம ஹிந்துஸில் இருக்கக்கூடிய சிவன், பெருமாள் எல்லாரையும் கும்பிட்டங்க. ஆனால் எந்த கடவுளும் என்னோடய கடனை அடைக்கலை, என்னோடய கடனை தீர்க்கலை, என்னோடய கடன் பிரச்சனையை மாற்றலை. ஆனால் கொழுந்து விட்டு எரிய தான் ஆரம்பிச்சது. ஸோ எல்லா கடவுளையும் கும்பிட்டாச்சு. கடைசியில் கடவுளே இல்லைன்னு ஒரு நிலை வரும்போது அது இன்னமும் பெரிய அளவில் போயிடுச்சு. நீங்கள் எல்லா சாமியும் கும்பிட ஆரம்பிச்சீங்கன்னா ஒரு நாள் கடவுள் இல்லைன்ற நிலைக்கு நீங்கள் தள்ளப்படுவீர்கள். இந்த நிலையம், அந்த நிலையை மட்டும் நம்ம அடைஞ்சிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், மறுபடியும் நம்பிக்கையை ஏற்படுத்துவது அப்படின்றது ஒரு மலையை ஒரு நகரமாக்குறதுக்கு எவ்வளோ கஷ்டமான காரியங்களோ அது மாதிரி இது மிக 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 கஷ்டமான காரியம். ஏன் சாமி மேலே நம்பிக்கை இல்லை அப்படின்னா, இவன் ஒரு பிரச்சனைக்காக எல்லா சாமியும் கும்பிட்டு வந்திருப்பான். ஆனால் இவன் தான் பிரச்சனைன்றது தெரியல. பாருங்க, ஜீசஸை கூப்பிட்றவங்களுக்கு ஜீசஸ் உதவி பண்ணுறாரு, அல்லாவை கூப்பிட்றவங்களுக்கு அல்லாஹ் உதவி பண்ணுறாரு, மாரியம்மனை கூப்பிட்றவங்களுக்கு மாரியம்மன் சாமி உதவி பண்ணுது, ராமலிங்க அடிகளாரை கூப்பிடும்போது ராமலிங்க சாமி உதவி பண்ணுறாங்க, சாயப்பாவை கூப்பிடும்போது சாயப்பாவும் உதவி பண்ணுறாரு. எந்த கடவுள் உதவி பண்ணலை சொல்லுங்க? உதவி பண்ணாமல இவ்வளோ பெரிய பக்தி மார்க்கங்கள் வந்திருக்கு. ஒவ்வொரு சாமிக்கும் ஒவ்வொரு விதமான பக்தர்கள். உலகம் முழுக்க இருக்கிறது ஜீசஸ், அந்த அவங்க கம்யூனிட்டி, அடுத்தது முஸ்லீம்ஸ், அடுத்தது நம்ம ஹிந்துஸ். நம்ம ஒத்துக்க தானே வேணும். அப்போது உங்களுக்கு எல்லா சாமியும் நீங்கள் மாற்றிக்கிட்டே இருக்க இருக்க நாம் மனநோயை மனநோயாளியாக மாறிடுவோம். அந்த நிலைக்கு நம்ம போயிடக்கூடாதுன்றது தான் என்னுடைய மிகப்பெரிய தாழ்மையான வேண்டுகோள். அதனால் இதை எல்லாத்தையும் உள்ளடக்கி நம்ம திருந்தணுங்க. கடவுள் வந்து எல்லாத்துக்கும் எல்லாமே கொடுப்பார். நாம் என்ன நினைக்கிறோம், எதை தேடுறோம், அதுதான் நம்ம வாழ்க்கையில் கண்டறிகிறோம். இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம மறந்துட்டோம். இதை மறக்க மறந்ததால தான் நாம் என்னென்னமோ ஏதேதோ நம்ம பேசிகிட்டு இருக்கோம். எதை எதை செய்யணுமோ அதை மட்டும் ஒரு பேப்பரில் எழுதிக்கோங்க. எதை எதை செய்யக்கூடாதோ அதையும் ஒரு பேப்பரில் எழுதிக்கோங்க.
எது எதை செய்யக்கூடாதோ அதை கிழிச்சு போட்டுடுங்க. எது எதை செய்யணுமோ அதை பத்திரப்படுத்திக்கோங்க, உங்கள் மொபைலில் வச்சுக்கோங்க. எப்பெல்லாம் காலையில் எந்திரிக்கிறீங்களோ அப்போல்லாம் அதை பாருங்கள். எப்போல்லாம் உங்கள் நம்பிக்கையை லூஸ் பண்ணுறீங்களோ அப்போல்லாம் அதை பாருங்கள். எப்பெல்லாம் வாழ்க்கையில் வெற்றியை நோக்கி போகிறீங்களோ அப்போல்லாம் அதை பாருங்கள். எப்பெல்லாம் இரவு தூங்க போகிறீங்களோ அப்போல்லாம் அதை பாருங்கள். அடிக்கடி ரிமைண்ட் பண்ணுங்க. நீங்கள் ஒரு பிஸ்னஸ் மேனாக ஆகணும் அப்படின்னா நான் பிஸ்னஸ் மேனாக ஆகணும். நான் ஆரோக்கியமாக ஆகணும் அப்படின்னா ஆரோக்கியமாக ஆகணும் எழுதுங்க. அந்த ஆரோக்கியம் ஆகணும் ஆகணுன்ற விஷயத்த மனசில் பதிய வச்சா உங்களுக்கு தேவையில்லாத பழக்கங்கள் ஆட்டோமேட்டிக்காக கட் ஆகிடும். பதினோரு மணிக்கு தூங்கி காலைல அஞ்சு மணிக்கு எந்திரிக்கணுன்ற தாட்டு உங்களுக்கு வந்துடும். எல்லாருக்கிட்டையும் நல்லா அன்பாக பேசணும் அப்படின்னா அன்பாக இருக்க வேண்டும் எழுதுங்க. உங்களை அப்போ உங்களுக்கு ஏதாவது ஒரு எதிரியை திடீர்னு நினைக்கிறீங்க, அவன் மேலே கோபம் வருதுன்னா உடனே டக்குன்னு அதை பாருங்க, அன்பாக இருக்க வேண்டும். நீங்கள் ஆணவத்தில் இருந்தீங்கன்னா அடக்கமாக இருக்க வேண்டும். எது எதெல்லாம் செய்யக்கூடாதோ அதுக்கு ஏற்ற மாதிரி செய்யணுன்ற ஒரு விஷயங்கள் இருக்குது. இது வரைக்கும் நீங்கள் என்னென்ன செஞ்சுருக்கீங்களோ அது அத்தனையும் வாழ்க்கையில் பிரயோஜனமாக இல்லை. அது ஒரு பத்து பர்சன்டேஜ் மட்டும்தான் உங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு மோட்டிவேட் பண்ணுது. ஆனால் மீதி தொண்ணூறு பர்சன்டேஜ் அதனால் எந்த பெனிஃபிட்ஸும் இல்லை. அதனால தான் வாழ்க்கையையும் நம்ம எதையும் சரியாக பண்ண முடியல. இதை புரிஞ்ச வாழ்க்கையை வாழ்ந்து பாருங்கள், எல்லாமே நல்லபடியாக நடக்கும்னு சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம். நன்றே செய்து வாழ்வோம், நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.